ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் முட்டையை போட்டு பாருங்கள். அது எதுக்குன்றதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுக்குரிய cooking tips நிறைய சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வீடியோ. டிப் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். அது பூர்ண கொழுக்கட்டைனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீட்டில் செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கரெக்டாக நம்ம அந்த ஷேப்பில் கொண்டு வர முடியாது. இது மாதிரி நம்ம தட்டில் நம்ம தட்டின்னு பண்ணால் கூட ஒழுங்காக ஒட்டிக்கும், ஒழுங்காக வராது. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு தட்டில் எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. அந்த மூணு விரல் இருப்பாருங்க, வச்சு நல்லா தட்டிட்டு நல்லா தட்டிக்கோங்க. நல்லா எவ்வளோ பெருசாக வேணும் அவ்வளோ பெருசாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் பேக் சைடில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம அப்படியே நம்ம அது கீழே லைட்டாக அப்படியே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நான் பொறுமையாக நம்ம இது மாதிரி எடுத்தோன்னா அழகாக வந்துடுங்க. உங்களுக்கு தெரியுதான்னு எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அச்சு வச்சு நம்ம டிசைன்லாம் நம்ம பண்ணுவோம். அந்த அச்சில் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம கையிலே சூப்பரான டிசைன்லாம் பண்ணிக்கலாம். அதாவது நம்மக்கிட்ட ஸ்பூன் இருந்தாலே போதும். அதாவது ஸ்போர்க் இருந்துச்சுனாலே நம்ம சூப்பரான டிசைன் அதை கொண்டு வந்துடலாங்க. இது மாதிரி உள்ள பூர்ணத்தை வச்சுட்டு நல்லா அதை மடிச்சுக்கோங்க. இது மாதிரி மடிச்சுட்டு இப்போ நம்ம ஃபோர்க் எடுத்து சைட்லலாம் நம்ம அந்த அச்சு படுற மாதிரி நம்ம இது மாதிரி ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து நம்ம இது மாதிரி பண்ணோன்னா சூப்பரான டிசைன் நமக்கு கிடச்சிருங்க. இது மாதிரி அழுத்தி அழுத்தி எடுங்க. பார்த்திங்களா, நமக்கு ஒரு சூப்பரான டிசைன் கிடச்சிருச்சு. இதுக்கு நம்ம அச்செல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த டிப் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் தட்ட வரல அப்படின்னும் போது நம்ம இது மாதிரி ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு சின்னதாக ஒரு தட்டு எடுத்து அதை வந்து இந்த உருண்டைக்கு மேலே வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா இது மாதிரி அழகான ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கிடச்சிருங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கையிலே கூட அழகாக தட்டலாங்க. நம்ம கையிலே இது மாதிரி எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி தட்டினோன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க, ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இப்போது இதுலேயே ஒரு டிசைன் பண்ணலாம் பாருங்கள். இது மாதிரி நல்லா எல்லாம் பூர்ணத்தை உள்ளே வச்சு மடிச்சுட்டு இதை அப்படியே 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 மடித்து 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 விடுங்க. இதுவும் ஒரு சூப்பரான டிசைன் தாங்க. இப்படியே மடித்து மடித்து விட்டிங்கன்னா இதுவும் ஒரு டிசைனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. நம்ம கொழுக்கட்டை வீட்டில் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டிசைன் நமக்கு வந்துடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் என்னோடய சேனலை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா என்னோடய ஃபஸ்ட்டு சேனலில் நான் போட்டிருக்கேன் குக்கிங் வீடியோ. தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூண்டு இடிக்கிறது, இஞ்சி இடிக்கிறதுலாம் வச்சுருப்போம். இது வந்து ஒரு டீ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு சின்னதாக நம்ம ஒருத்தருக்கு போடுறோன்னும் போது இதை இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு கழுவிட்டு இருக்க வேண்டாம். அதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் இந்த இஞ்சி நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி ஏலக்காய் தான் டீக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். இதுக்கு நம்ம பூரி கட்டை இருக்குல்ல, நம்ம தேய்க்கிற கட்டை, அதை வச்சு நம்ம இது மாதிரி இடிச்சுக்கலாம். இப்போ நான் இடித்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா அழகாக இடிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம ஏலக்காவும் இதிலே போட்டு இடிச்சுக்கலாம். இது வந்து நம்ம டீ போடும் போது நமக்கு அந்த பெரிய நம்ம அந்த இடிக்கிறத வந்து எடுக்க வேண்டாம், எடுத்து கழுவிட்டு இருக்கணும். இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இதில் தண்ணி சேர்த்து நீங்கள் அப்படியே நீங்கள் கிணத்துல நீங்கள் வச்சிங்கன்னா நமக்கு டீக்கு போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக கீழே குட்டி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக நமக்கு தூளாய் வந்திருக்கு, தெரியுதா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம முட்டை வேக வைக்கும் போது நம்ம தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் கொதி நல்லா வரும்போது நம்ம முட்டையை போடலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வினிகர் இதை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை வந்து உடையாமல் வரும், உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டிப் என்னென்னா, முட்டையை நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். இது குக்கரில் வேக வைக்கும்போது ஒரே விசில் தாங்க, சூப்பராக வெந்து வந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தண்ணி வச்சுட்டு ஒரு விசில் நம்ம போட்டு எடுத்தோன்னா சூப்பராக வெந்துடும். நம்ம அவசரமாக காலையில் ஏதாவது டிஃபன் பண்ணுறோம், இல்லை பசங்களுக்கு வந்து லஞ்ச் கொடுக்குறோம் அப்படின்னும் போது முட்டை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா? அதனால நம்ம குக்கர்லேயே சூப்பராக நம்ம வேக வச்சிடலாம். நீங்கள் ஃபாஸ்ட்டு, அதாவது பெரிய அடுப்பில் வச்சிங்கன்னா, ஃபாஸ்ட்டாக போகிற அடுப்பில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். அவ்வளோதாங்க, முட்டை வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இதை நான் வந்து ஒரு ஆறுன தண்ணியில் சேர்த்துட்டு நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக உரிக்க வருதுன்னு. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதாவது அவசரமான நேரத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், நான் ஒரே கையில் நான் உரிக்கிறேன் பாருங்கள். அதை ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். அது நல்லா வெந்து கரெக்டான அளவுக்கு வெந்து வந்திருக்குங்க. ரொம்பவும் வெந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, உரிச்சு வந்தாச்சு. சூப்பராக உரிச்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான 5 நிமிஷத்துலான ஒரு முட்டை குழம்பு தாங்க. அதுக்கு ஒரு 4 வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக புளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோலி குண்டு சைஸ் எடுத்தால் போதுங்க. அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குக்கரில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க.
2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துருங்க. நமக்கு குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடும். அதாவது ஒரு சில நேரத்தில் நமக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும் போது இது மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா ஈஸியாக முடிச்சிருங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் கொஞ்சமாக கறி லீவ்ஸு இல்லைன்னா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச முட்டையை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணியும் சேர்க்கலாம். இல்லைன்னா முழுசாக இது மாதிரி ஃபோர்க்கில் குத்தி குத்திட்டு நீங்கள் அப்படி சேர்த்திங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இல்லை நீங்கள் முட்டையை உடச்சி கூட குத்தலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.